பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், புளிய மரத்துல பேய் இருக்குன்னு தானே சொல்லுவோம். ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிற கருத்தினை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புளிய மரத்திலெல்லாம் பேய் கிடையாது, எல்லா மரங்களிலேயுமே iraivan தான் இருக்கிறார். சார் இது எப்படி நீங்க சொல்றேன்னு சொன்னா, நம்ம எல்லாருக்குமே திண்டிவனம்ங்கிற ஊர் தெரியும் தானே. அது என்ன திண்டிவனம் அப்படின்னு சொன்னா, திந்திரிணி வனம் என்பதுதான் அந்த ஊரினுடைய பெயர். திந்திரிணி அப்படின்னு சொன்னா புலி, அந்த புளிய மரத்திற்கு பேர் தான் திந்திரிணி விருட்சம்னு பேரு. அந்த சுவாமிக்கே பார்த்தோம்னா திந்திரிணீஸ்வரர் அப்படின்னு தான் பேர் அந்த சுவாமிக்கே. அந்த ஊரிலே ஸ்தல விருட்சம்னு பார்த்தோம்னா அது திந்திரிணி வனம் என்பதால் அந்த புளிய மரமே அங்க ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. இதே மாதிரிதான் தில்லை மரம் அப்படின்னு சொல்லுவா. அந்த தில்லை மரம் நிறைந்த அந்த தில்லை வனம் அப்படிங்கிறது தான் சிதம்பரம் ஸ்தலமாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஊரிலுமே ஆதியிலே அந்த மரமானது அங்கே தோன்றி இருக்கும். அந்த மரங்கள் நிறைந்த பகுதியாக அந்த இடமானது அமைந்திருக்கும். அந்த இடத்திலே சுவாமி சுயம்பு மூர்த்தியாக வந்திருப்பார், அல்லது ஏதோ ஒரு மகர்ஷிக்கு அங்கே காட்சி கொடுத்திருப்பார். அந்த மகர்ஷியானவர் அங்கே அமர்ந்து தவம் செய்திருப்பார். அதனாலதான் அந்த விருட்சத்தையே அங்கே ஸ்தல விருட்சமாக வைத்திருக்கிறார்கள். நம்முடைய தர்மமானது எப்படி நமக்கு வலியுறுத்துகிறதுன்னு சொன்னா, மரங்களையும் தெய்வமாக வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கான்செப்டை வச்சுதான் இந்த sthala vriksha என்பதை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.